ஆதித்தாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகரன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் Amman Arul TV நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி ஜாதகம் பார்க்குறீங்க, உடனே பார்க்கணுன்ற சில பேருடைய தேவையை பூர்த்தி பண்ண முடியாமல் இருக்கு. கொஞ்சம் ஒரு 2 நாள் 3 நாள் டைம் எடுத்துக்கிறோம். கொஞ்சம் அது மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் ஜாதகம் பார்க்க விரும்புனீங்கன்னா நல்லது. நம்ம இன்னைக்கு முக்கியமான பெயர்ச்சி செவ்வாயுடைய பெயர்ச்சி பலன்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில என்னன்னா, முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்னு சொல்லுவாங்க. முயற்சி இல்லாம வாழ்க்கையில எதுவுமே கிடையாது. ஆனா எல்லாருடைய வாழ்க்கையிலையும் முயற்சி வெற்றி பெறுதா அப்படின்னு கேட்டா அங்கதான் பிரச்சனைகள் ஆரம்பிக்குது. நிறைய பேருக்கு செய்யக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி அடையாம இருப்பது காரணம் நம்மளுடைய எண்ண சிதறல், நம்மளுக்கு நேரம் சரியில்லாதம இருப்பது. அது மட்டும் இல்லாம நம்ம நிறைய நேரத்துல சில விஷயங்களை ஜெயிக்க முடியாம இருக்கிறதுக்கு காரணம் நம்மளுடைய மனோதிடம் இல்லாம இருக்கிறது தான் முக்கிய காரணமா இருக்கு. அதுக்கு வெவ்வேறு காலங்கள் இருக்கு. உடல்நிலை சரியினால மனோதிடம் இல்லை, என்னால சில முயற்சிகள் பண்றேன், என்கிட்ட பணம் இல்லை, சில நேரத்துல எனக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்கு, ஆனா அதை செயல்படுத்தக்கூடிய முறைகள் எனக்கு தெரியல, இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் வருது. அதற்கெல்லாம் முக்கிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஜாதகத்துல செவ்வாய் பலம் பெறும் பொழுது அவர்கள் முயற்சியால் வெற்றி பெறக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பா இருக்கு. அதே போல ஒரு போட்டி, ஒரு பிசினஸ் பண்றீங்க, அந்த காம்படிஷன் ஜெயிக்கணும் அப்படின்னா உங்க ஜாதகத்துல செவ்வாய் பலமா இருக்கணும். அதே போல எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெற்று வாழ்க்கையில ஒரு பேர் புகழ் வாங்கணும், ஆபீஸ்ல நல்ல ப்ரொமோஷன் இருக்கணும், அந்த ப்ரொமோஷனால ஒரு இன்க்ரிமெண்ட் வரணும். நிறைய பாலிடிக்ஸ் வாழ்க்கையில எப்பவுமே இருந்துட்டு தான் இருக்கு. அது குழந்தைங்கள் ஆரம்பிச்சு வயதானவர்கள் வரைக்கும் ஏதாவது ஒரு வகையில பாலிடிக்ஸ்ல மாட்டோம். அதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் தான் கொடுப்பாரு. அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு படைப்பு அந்த செவ்வாய் கிரகத்துடைய தாக்கம். அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் கோச்சாரத்துல ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு இடத்துல மாறும். இப்ப 12 ராசி என்பவர்களுக்கும் அவரு கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆக போறார். இந்த பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில எண்ணற்ற மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பெயர்ச்சி.
அந்த முயற்சி வெற்றி அடையுதா இல்லையா, நம்மளுக்கு சில விஷயம் நடக்குதா இல்லையா, என்னென்ன விஷயங்களை நம்ம கவனமா இருக்கணும் அப்படின்னு டீட்டெயிலா பார்க்க போறோம். ஏன்னா எல்லா ராசிக்கும் அந்த செவ்வாய் பகவான் நல்லதை கொடுப்பாருன்னா இல்லை, சில ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போறாரு. அப்ப சில ராசி அன்பர்களுக்கு கெட்டதை கொடுக்க போறா, எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், அதை சார்ந்த பதிவு தான் இது. கவனமா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கன்னி ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலா பார்க்கலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு ராசியில் செவ்வாயோடைய பெயர்ச்சி இது எப்ப நடக்குது அப்படின்னா, ஜூலை மாதம் 29ஆம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் உங்க ராசியிலே பெயர்ச்சியாக போற செவ்வாய் பகவான். இதுல வந்து நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்கு, சில நெகட்டிவ்ஸ் இருக்கு. முதல்ல என்ன பாசிட்டிவ் அப்படின்னு பார்க்கும்போது, பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி. பெரிய அதிர்ஷ்டம்னா என்ன சார்? லாட்டரி விழுமா, இந்த பணம் எங்கேயாவது புதையலா கிடைக்குமா? அப்படிலாம் கிடையாது. உங்களுடைய முயற்சி, நீங்க செய்த கர்ம வினையின் காரணமாக, நீங்க செய்த உழைப்பின் காரணமாக வராத விஷயங்கள், கிடைக்காத விஷயங்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய நேரம். அதுதான் பெரிய அதிர்ஷ்டம். நிறைய கன்னிராசி என்பவர்கள் வேலை தேடிட்டே இருக்கீங்க, வேலை இல்லாம இருக்கு, வேலையில பிரச்சனைகள் இருக்கு, இல்ல வேலை மாற்றம் பண்ண முடியாம இருக்கீங்க. அந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. டக்குன்னு பாத்தீங்கன்னா திடீர்னு ஏதாவது ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுவீங்க, செலக்ட்னு வரும். இல்ல சில பேருக்கு பாத்தீங்கன்னா இன்டர்வியூ பண்ணி ரொம்ப நாள் இருக்கும், உள்ளே வச்சிருப்பாங்க. திடீர்னு ஒரு நல்ல செய்தி வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. மெயில்ஸ் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. அடுத்த 45 நாளுக்கு ரெகுலரா டெய்லி காலையில சாயங்காலம் ஒரு வாட்டி செக் பண்ணுங்க. அந்த மெயில் பார்க்காம விட்டதுனால சில நேரத்துல பிரச்சனை வந்துட போகுது, ஜாக்கிரதையா பாத்துங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு வேலையில ஒரு மாற்றம். அந்த வேலை மாற்றம் பாத்தீங்கன்னா இடமாற்றத்துடன் ஒரு வேலை மாற்றம் காத்துட்டு இருக்கு. அதுக்கான முயற்சிகளை பண்ணுங்க. அந்த இடமாற்றம் சொல்லும்போது பாத்தீங்கன்னா அதர் ஸ்டேட், அதர் கண்ட்ரி, வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கு, வெளியூர் சென்று வேலை பார்ப்பதற்கான ஒரு அற்புதமான தருணம். அதுக்குதான் சார் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், கிடைக்காம இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கிடைச்சிரும். ஏன்னா நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு ராகு திசை குரு திசையினால பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அதனால வேலையில பிரச்சனை, கடன் தொந்தரவு இதெல்லாம் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாம் தீர்ந்து வேலையில நல்லா சம்பாதிச்சு உங்க கடன் எல்லாம் தீர்க்க போறீங்க. நீண்ட நாள் கடன் தீருமா சார்னா நீ தீர்ந்தே ஆகும். ஏன்னா நல்லா இருக்கு கன்னிராசிக்கு. மற்ற கிரகங்கள் எல்லாமே சூப்பரா இருக்குங்களா, கூட இந்த செவ்வாயும் பெயர்ச்சி ஆகுது, மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போறாரு. அதே போல நிறைய பேர் வெளிநாடு சென்றுமே கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. லாஸ்ட் ஒரு 3 வருஷத்துல வெளிநாடு போனவங்களோட வாழ்க்கை சரியில்லை, அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கு.
அந்த பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல இடத்துல வேலை கிடைச்சி விசாலாம் எக்ஸ்டெண்ட் ஆகி நல்லபடியா இருக்கிறதுக்கான ஒரு அமைப்பு உண்டு. அதே போல கன்னிராசி என்பவர்களுக்கு என்ன சொல்ல விட்டீங்களே சார், நான் ரொம்ப வருஷமா இருக்கேன், எனக்கும் தான் பிரச்சனை, என்னையும் சேர்த்துக்கங்க உங்க லிஸ்ட்ல அப்படின்றவங்க சில பேர்லாம் இருக்கீங்க, இல்லாமலாம் இல்லை. அவங்களுக்கும் நேரம் சரியில்லாதனாலதான் பிரச்சனை. நல்லா செட்டில் ஆயிருப்பீங்க, ஆனா வேலை போனதுனால என்ன ஆயிடுச்சுன்னா ஐயோ நம்ம வாழ்க்கை போயிருச்சோ அப்படின்னு ஒரு பயந்துட்டு இருக்கீங்க. பயப்படவே பயப்படாதீங்க, கண்டிப்பா சூப்பரா இருக்க போறீங்க, நீங்க தான் நல்லா இருக்க போறீங்க. நல்ல இடத்துல வேலை கிடைக்கும். வேற ஏதாவது கண்ட்ரி மாறுறதுக்கு ஏதாவது பிளான் இருந்தா மாறிக்கிங்க, வேற ஏதாவது ஸ்டேட் மாறி போலாம இருந்தா பிளான் பண்ணிக்கோங்க, சூப்பரா இருக்கும். அது மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும் இன்னும். அதே போல தொழில்துறையில இருக்கவங்களுக்கு பாத்தீங்கன்னா புதிய வாய்ப்புகள் தேடி வரும். லாஸ்ட் ஒரு 3 வருஷமா மினிமம் 1.5 வருஷம் பிசினஸ் இல்லாதவர்கள் யாருன்னு கேட்டா கன்னிராசி என்பது தான். காம்படிஷன் அதிகமாயிடுச்சு சார், பிசினஸ் கம்மியாயிடுச்சு சார், கம்மியானதுனால கடன் அதிகமாயிடுச்சு, செலவு அதிகமாயிடுச்சு, ஆனா வருமானம் இல்லை, புலம்பி தீர்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் பிரச்சனை தீர்ந்து தொழில நிறைய வாய்ப்புகள் வந்து லாபத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். நீங்க இன்க்ரீஸ் பண்ணுங்க. நீங்க என்ன நினைச்சிட்டீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணா யாரும் வரமாட்டாங்க சார், நம்ம பொருள் விற்காது, நம்மளுக்கு ஆர்டர், அதெல்லாம் கிடையாது. உங்க நேரம் நல்லா இருக்குமா, நீங்க உங்ககிட்ட இருந்து வாங்கியே தீருவாங்க. அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. அந்த மாதிரி ஒரு அமைப்பு இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு உண்டு. அந்த முயற்சி செய்யலாம். அதே போல கன்னிராசி என்பவர்களுக்கு வராத இடத்துல இருந்து பணம் வரும். வரவே வராது சார், இதெல்லாம் முடிஞ்சு போன கதை. சில நேரத்துல சண்டை போட்டு வேணாம்னு விட்டு வந்திருப்பீங்க, அவங்கெல்லாம் திருப்பி ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பா பணம் கொடுப்பாங்க திருப்பி. அந்த மாதிரி விஷயங்கள் நடைபெறக்கூடிய காலகட்டம். அதே போல நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். ஒரு லாட்டரி டிக்கெட் வாங்கி பார்க்கலாம். ஷேர் மார்க்கெட்ல இருக்கவங்க ஒரு வாட்டி சேஃப்டியா பார்த்து உங்களுடைய ஜாதகத்தையும் பார்த்துட்டு பண்ணிக்கிறது சிறப்பு. அதே போல நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்பார்த்த சில இடங்கள்லாம் இருக்கும். இங்க நான் பணம் கேட்டிருக்கேன், பேங்க் லோன் அப்ளை பண்ணிருக்கேன், வரும். ஃப்ரெண்டு கிட்ட ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், அவர் தரேன் இருக்காரு ஆனா வரல, அது வரும். உங்களுடைய குடும்ப உறுப்பினர் ரிலேஷன்ஸ், அது பங்காளிகள், அம்மா அப்பா யாராவது ஒருத்தர் உதவி பண்ணக்கூடிய நேரம், உங்களை அப்படியே கையை பிடிச்சி அப்படி தூக்கி விடக்கூடிய நேரம். அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை இருக்கு. அதை கரெக்டா பயன்படுத்தி அதுல இருந்து வெற்றி பெறக்கூடிய நேரம். அதே போல திருமணத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்கட்டும், அடித்தடி தகராறு, சண்டை சச்சரவுலாம் ஆகி அப்படியே ஓஞ்சி போய் உட்காந்துருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் தீர்ந்து அதுல இருந்து வெளில வரக்கூடிய நேரம். ஒண்ணு டைவர்ஸ் வாங்கிட்டு வெளில வந்துருவீங்க, இல்ல சேர்ந்து வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதை செய்து கொள்வது சிறப்பு. அதே போல திருமணம் சம்பந்தமான தடைகள் நீங்கக்கூடிய நேரம். லாஸ்ட் 1.5 வருஷமா எங்க அம்மா தேடுறாங்க சார், எங்க அப்பா தேடுறாரு, நாங்களும் பார்க்காத வரன்னு கிடையாது, எல்லா இடத்துலையும் மேட்ரிமோனி எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணி தான் பண்ணியிருக்கோம், ஆனா ஒன்றும் நடக்கலன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் திருமண வாய்ப்பு. குழந்தை இல்லாதவர்களுக்கு மருத்துவம் மூலமாக, மருத்துவ சிகிச்சை மூலமாக குழந்தை பேரு, அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இடம் வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். இடம் விற்கும், வீடு விற்கும், அதன் மூலமாக வர வேண்டிய பணம், அது மூலமாக வர வேண்டிய பணம் அதெல்லாம் வந்து உங்களுடைய நீண்ட கால கடன் பிரச்சனையை தீர்க்கும். பிஸ்னஸ்ல பணத்தை போடுவீங்க. பிஸ்னஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு டாக்குமெண்ட் வச்சு லோன் வாங்கியிருப்பீங்க. அந்த லோன் பிரச்சனை ஆகி இப்ப விற்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அதெல்லாம் விற்க முடியாம மாட்டிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் விற்கக்கூடிய நேரம். அது விற்று அதன் மூலமாக வாழ்க்கையில இருக்கக்கூடிய மனக்குறைகளை, கஷ்டங்களை நிவர்த்தி செய்து கொள்ளக்கூடிய நேரம். நிறைய பேருக்கு வந்து எக்ஸ்போர்ட்ஸ் இம்போர்ட்ஸ் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நேரம். அந்த மாதிரி எக்ஸ்போர்ட்ஸ்லாம் வந்தால் விட்டுறாதீங்க, இம்போர்ட்லாம் வந்தால் விட்டுறாதீங்க. இல்லை சார் எனக்கு அதெல்லாம் தெரியாது சார், அதெல்லாம் பிரச்சனைன்னு சொல்றாங்க சார், சொல்றவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ப்ராப்பர் வேல போங்க. ஒரு அட்வைசரோட ஒரு எக்ஸ்பர்ட் அட்வைஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய வாய்ப்புகள் உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான ஒரு அற்புதமான நேரம் எதுன்னு கேட்டா இந்த செவ்வாயோடைய பெயர்ச்சி காலம்தான். அதை பர்ஃபெக்டா யூஸ் பண்ணிட்டீங்கன்னா கன்னிராசி என்பவர்களுக்கு ஒரு நீண்ட காலத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நேரமாக இருக்கு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல செவ்வாய் பலம் பெறும் பொழுது நம்ம சொன்ன நெகட்டிவான பலன் கூட பாசிட்டிவா இருக்கும். நம்ம பாசிட்டிவா சில பலன்கள் சொல்லியிருப்போம், அதெல்லாம் வந்து பெரிய லெவல்ல டபுள் பாசிட்டிவா உங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல சில தசாபுத்திகள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பிரச்சனையை கொடுக்குது. அதுல பாத்தீங்கன்னா சனி திசை, ராகு திசை, கேது திசை அப்படின்னு சொல்லக்கூடிய அசுப கிரகங்களின் திசை பிரச்சனையை கொடுக்குது. அது மட்டும் இல்லாம சில பேருக்கு பாத்தீங்கன்னா சுக்கிர திசை, புதன் திசையே சுப கிரகமா இருந்து கூட கெட்டதை கொடுத்துருக்கும். நிறைய பேருக்கு நோய், கடன், பிரிவினை இது சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு. அதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகம் பண்ணி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் ஒரு நோட்ல எழுதுன மாதிரி வேணும்னா 51 பக்கம் கொண்ட பிடிஎஃப் வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதுல பலன்கள் வராது. சில பேர் ஃபோன் பண்ணி நோட்ல எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்டீங்க, நோட்லையும் எழுதி கொடுப்போம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமில அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். அதுல கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகம் பார்க்கறது, திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, அதே மாதிரி வந்து முகூர்த்தம் எப்படி குறிச்சு கொடுக்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பேர் வச்சு கொடுக்கறது. இது மட்டும் இல்லாமல் பிரசன்ன முறைகள்ல தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஒரு கோவில்ல பார்க்கக்கூடிய தேவ பிரசனம், நீண்ட கால கர்மாவை பார்க்கக்கூடிய அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பா நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புல சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்தி.